பக்கத்து அறை அவள் அக்கா ஸ்வாதியினுடையது. அதாவது அவர்கள் கணவன் மனைவியாக உபயோகித்துக் கொண்டிருந்த அறை. அங்கே ஏன் யாரையும் அனுமதிக்க மறுக்கிறான்? எண்ணங்களின் முடிவில் வேகமாக எழுந்து தம்பியை தூக்கிக் கொண்டு அடுத்த அறைக்கு விரைந்தாள் மீரா. கையில் இருந்த சாவிக்கொத்தில் இருந்த நான்கு சாவிகளில் எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி போட்டு பார்த்தும் அந்த அறை திறக்கவில்லை. அதாவது அந்த அறைக்குரிய சாவியை ஹரி கொடுத்துவிட்டு போகவில்லை. ஏன்? குழப்பத்தோடு கீழிறங்கி வந்து அமர்ந்து கொண்டவளை அடுப்படிக்குள்ளிருந்து எட்டிப் பார்த்தாள் மல்லி. தொண்டை வறண்டு போச்சா? குடிக்க ஏதாவது கொண்டு வரவா மேடம்? அவளது அக்கறையில் கிண்டல் இருக்க, சமையல் வேலையை கவனியுங்கள் எரிந்து விழுந்தாள் மீரா. மதிய உணவாக மல்லி கொண்டு வந்து வைத்த சாப்பாட்டை என்ன சாப்பாடு இது? முகம் சுளித்தாள் மீரா. சாம்பார் தாங்க மேடம். அவியல் ஒண்ணு பொரியல் ஒண்ணு வச்சிருக்கேன். உங்களுக்கு நான்வெஜ் தான் வேணும்னா ஒரு ஆம்லெட் ஊத்தவா? பணிவு போல் கேட்ட அவளின் குரலில் நான்வெஜ் தான் தொண்டையில் இறங்குமோ என்ற குத்தல் தெரிந்தது. முழு பதார்த்தமும் உப்பு உரைப்பின்றி சப்பென்று இருந்தது. கொஞ்சம் கேர் எடுத்து சமைங்க மல்லி. மீரா சொல்லி முடித்த மறுகணம் தட் என்ற சத்தத்துடன் அவள் அருகில் தண்ணீர் டம்ளர் வைக்கப்பட்டது. இதற்கு மேல் யார் சமைப்பார்கள்? நாக்கை கட்டத் தெரியணும் என்பது போல தெளிவாகவே அவள் முணுமுணுக்க மீரா அதிர்ந்தாள். இதென்ன இந்த பெண் இப்படி பேசுகிறாள்? சாதம் இப்படி இருந்தால் குழந்தைக்கு எப்படி பிசைந்து கொடுக்க முடியும்? கொஞ்சம் குழைவாக வடியுங்கள். இங்கே பாருங்கம்மா, நான் நன்றாகத்தான் சமைத்து இருக்கிறேன். இதற்கு மேல் என்றால் என்றால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். வெடுக்கென்று உள்ளே திரும்பி போய்விட்டாள் மல்லி. ஹரி சாப்பிடும் நேரங்களில் இவள் இப்படி சமைப்பதில்லை. எல்லாம் பக்குவமாக நன்றாக சமைப்பாள். நிச்சயம் இந்த விஷயத்தை அவன் காதுகளுக்கு கொண்டு போக வேண்டும் வேண்டும்தான். ஆனால் வந்த பத்தே நாட்களில் வீட்டில் இருக்கும் வேலைக்காரர்களை குறை சொல்வது என்பது, அதுவும் அவனுடைய கண் பார்வையில் மிக திறமையானவர்கள் என பாராடப்பட்ட பாராட்டப்பட்டவர்களை குறை கூறுவது என்பது மீராவிற்கு தவறாக தோன்றியது. முழு மனதுடன் இந்த வாழ்வை ஏற்றுக் கொண்டு வந்திருந்தால் இது போன்ற விஷயங்களில் தலையிட்டு சரி செய்வது அவளுக்கு ஏற்புடையதாக இருந்திருக்குமோ என்னவோ? இப்போது ஹரியின் வாழ்க்கையில் பொருந்திப் போக முடியாமல் தவித்திருக்கும் நிலையில் இருப்பவருக்கு சட்டென இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு தயக்கமாகத்தான் இருக்கும். ஏனோ இந்த வீடு அவளுக்கு உரிமையற்றது போல தோன் தோன்றிக் கொண்டிருந்தது.
ஹரியே அவளுக்கு அனைத்து உரிமைகளையும் கொடுக்காமல் இருந்ததில் மனச்சோர்வுடன் இருந்தவள் மல்லியின் அலட்சியப் போக்கில் மேலும் சோர்ந்தாள். இங்கு வந்த இரண்டாவது நாள் இரவு மீரு என்ற ஆசை அழைப்புடன் ஹரி அவளை நெருங்க அவசரமாகப் பின்வாங்கினாள் மீரா. குழந்தைக்காகத்தான் நம் திருமணம் என்று சொன்னீர்கள் நினைவூட்டி குற்றம் சாட்டும் பார்வை பார்த்தாள். குழந்தைக்காகவும் குழந்தைக்காகவும் தான் என்றுதான் சொன்ன நினைவு என்றான் அவன். நான் குழந்தைக்காக மட்டும் தான் இந்த திருமணம் செய்தேன் அழுத்திச் சொன்னான் சொன்னாள் மீரா. நான் குழந்தையின் அம்மாவிற்காகவும் தான் திருமணம் செய்தேன் அவளைவிட வார்த்தைகளை அழுத்தினான் அவன். எனக்கு பிடிக்கவில்லை. வெடுக்கென முகம் திருப்பியவளை வலுக்கட்டாயமாகப் பற்றி இழுத்து தன் முன் பார்க்க வைத்தான் ஹரி. என்ன பிடிக்கல? என்னையா? எங்கே என் கண் முன் பார்த்து சொல்லு. ஜிகுஜிகு என்று மனதிற்குள் ரயிலொன்று ஓட, அரை வினாடிக்கு மேல் அவன் விழிகளை சந்திக்க முடியாமல் இமை தாழ்த்தினாள். நிமிர்ந்து அவனை நேராகப் பார் மீரா. இன்னமுமா உன் மனசை அவன் ஆட்சிக்குள் விடுகிறாய்? அவள் உன்னான குரல் மிக பலவீனமாக இருந்தது. மீரா. அவள் கன்னம் வருடிய அவனது குரல் குழைந்தது. இந்த இரவும் குளிரும் இதோ தூங்கிவிட்ட நம் மகனும் பார் இந்த சூழ்நிலையை இந்த நேரத்தில் நாம் கணவன் மனைவி என்பதைத் தவிர மற்றவையெல்லாம் எதற்கு? எவ்வளவோ பிரச்சினைகளுக்குப் பிறகு நாம் இருவரும் இணைந்து இருக்கிறோம். இப்போது நம்மைப் பற்றி மட்டும் நினைப்போம் பேசுவோம். அவன் பேச்சுகளில் மீராவும் ஒரு கணம் மயங்கித்தான் போனாள். அவன் இதழ்கள் கழுத்தில் பதிந்து முன்னேறியபோது ஏதோ ஒரு நொடியில் தன்னை மீட்டுக் கொண்டவள் அவனை உதறித் தள்ளினாள். வேறு யோசனையின்றி இரவையும் இருளையும் குளிரையும் மட்டுமே நினைப்பது மிருகங்களின் குணம் நான் மிருகம் இல்லை. என்னை மிருகம் என்கிறாயா? கர்ஜித்து நின்றவன் அப்போது கோபம் கொண்ட மிருகம் போல்தான் தோன்றினான். ஆமாம் என்றோ இல்லை என்றோ அவனுக்கு பதிலளித்து இருந்தாளானால் அவர்களுக்கு இடையேயான சண்டை ஒரு முடிவிற்கு வந்திருக்கும். ஆனால் விழி உயர்த்தி எதிரே உறுமி நின்றவனை ஒரு பார்வை பார்த்து இதழ்களை லேசாக சுளித்து என அலட்சிய பாவனை செய்ய அவன் ரௌத்திரம் ஆனான். என்றபடி அவளை அறைவது போல வந்தவன் சட்டென தன் கோபம் அனைத்தையும் பக்கத்தில் இருந்த சுவரில் காட்டினான். விர்ரென்று அதிர்ந்த அந்த மன மரச்சுவர். ச்சீ. அறையை விட்டு வெளியேறினான். அந்த குளிருக்குள் இருளில் அவன் வீட்டை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை ஜன்னல் வழியாக பார்க்கையில் உள்ளம் தவிக்கத்தான் செய்தது. ஆனால் மீராவிற்குள் பகி பதிந்து கிடந்த அவன் என் அக்கா கணவன் என்ற கூக்குரலுக்கான சமாதானத்தை அவள் தேடிக் கொண்டிருந்தாள். ஹரி தன்னை கல்லூரி நாட்களில் காதலித்தானா? அப்படி காதலித்தான் என்றால் ஸ்வாதியுடன் எப்படிப்படி அவனால் பழக முடியும்? அவள் பார்வை ஈசன் மேல் படிந்து மீண்டது. எது அவனது உண்மை குணம்? இதற்கு விடை தெரியாமல் அவனுடன் கூடி வாழ அவள் விரும்பவில்லை. அன்றைய நாளுக்குப் பிறகே ஹரி அவளுடன் ஒட்டாத தன்மையுடன் நடந்து கொண்டான். அதிகாலை வேகமாக எழுந்து சென்று இரவு நேரம் கழித்து வீடு வந்தான். குழந்தையை கொஞ்சுவதோடு வீட்டில் தன் பணி முடிந்தது என்பது போல் கட்டிலில் முதுகு காட்டி திரும்பிக் கொள்வான். கணவன் மனைவி இருவரும் இடையில் குழந்தையை வைத்துக் கொண்டு சுவரை பார்த்து இரவை கழித்து வந்தனர். அவளுடன் சமாதானமாக பேச எந்த முயற்சியையும் ஹரி எடுக்காத நிலையில் தானும் அவனை அணுகாமல் ஒதுங்கியே இருந்தாள் மீரா. இதே நிலை தொடர அந்த வீட்டில் தனக்கு உரிமையற்ற நிலை இருப்பதாக எண்ணத் துவங்கினாள் மீரா. மாடியில் இரண்டாவது ரூம் சாவி வேண்டும் மீரா கேட்க, காதில் விழாதது போல் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து நின்றிருந்தான் ஹரி. உங்களைத்தான் கேட்கிறேன் என்றாள். எல்லா சாவியும் அன்றே உன்னிடம் கொடுத்து விட்டேனே. நீங்கள் கொடுத்த சாவியில் அந்த அறை திறக்கவில்லை. எனக்கு தெரியவில்லை. அந்த அறை சாவி எங்கேயோ விழுந்து விட்டது போலும். பிறகு பார்க்கலாம் அசட்டையாக கூறியவனை எரிச்சலாக பார்த்தாள் மீரா. அந்த அறையை சுத்தம் செய்ய வேண்டும். எனக்கு சாவி வேண்டும் என்று பிடிவாதமாக நின்றாள் மீரா. திரும்பி அவளை இடுங்கிய கண்களுடன் பார்த்தவன் தேடி எடுத்துக்கொள் என்றுவிட்டு கீழிறங்கி போய்விட்டான். சவால் விடுகிறானா? தேடி எடுத்து திறக்கிறேன். மீரா அந்த அறையில் எல்லா இடங்களிலும் சாவியை தேடினாள். அங்கு மட்டுமல்ல, பக்கத்து அறை, கீழே உள்ள அறைகள் என்று வரிசையாக தேடினாள். ஆங்காங்கே கிடைத்த சாவிகள் எதுவும் அந்த அறைக்கு உரியது இல்லை. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர தேடலுக்கு பிறகு சோர்வுடன் சோபாவில் அமர்ந்தாள் மீரா. சூடாக காப்பி தரவா என்று கேட்டபடி அருகில் வந்து நின்ற மல்லியிடம் மௌன சிரிப்பு இருந்தது. என்னங்க மேடம், எதையோ தேடுறீங்க போல? கேட்டவளை எரிப்பது போல் பார்த்தாள் மீரா. என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் ஹெல்ப் பண்ணுவேன். ஒரு மண்ணும் வேண்டாம். நீங்க உங்க வேலைய மட்டும் பாருங்க. கத்திவிட்டு ஈசனை தூக்கிக் கொண்டு வீட்டிற்கு வெளியில் வந்தாள் மீரா. பந்தினை அவன் கையில் கொடுத்து புல்தரையில் அவனை விளையாட விட்டுவிட்டு யோசனையுடன் அங்கும் இங்கும் நடந்தாள். அம்மா பந்து அங்கே என்று பக்கத்தில் இருந்த சரிவை காட்டிவிட்டு ஈசன் அதில் இறங்க முயல வேகமாக ஓடிப்போய் அவனை தூக்கிக் கொண்டு பள்ளத்தை எட்டிப் பார்த்தாள் மீரா. அது பள்ளம் இல்லை, சிறு சிறு சரிவு மட்டுமே. சரிவின் கீழே இருந்த சமவெளியில் பந்து கிடந்தது.
தம்பி வா பந்தை எடுக்கலாம். விளையாட்டு போல அவனை உற்சாகப்படுத்தியபடி அவன் கைப்பிடித்து மெல்ல சரிவில் இறங்கி தானும் இறங்கினாள் மீரா. நான் தான் ஃபர்ஸ்ட் என்று கத்தியபடி போய் பந்தை எடுத்த குழந்தையை அணைத்து முத்தமிட்டாள். அவன் அங்கேயே பந்தை போட்டு விளையாட ஆரம்பிக்க அப்படியே அந்த சரிவில் அமர்ந்து குழந்தையை ரசித்துக் கொண்டிருந்தாள். காலையில சாப்பிடல மல்லிமா, இரண்டு தோசை ஊத்தி தரீங்களா என்று மேலே குரல் கேட்டது. அது தோட்டக்காரன் குரல். எஸ்டேட் தொழிலாளிதான். ஹரி இங்கே அனுப்பி வைப்பான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தோட்டத்தை சுத்தப்படுத்தி செடிகளுக்கு தண்ணீர் விட்டு போவான். அப்படி உட்காரு சுப்பு, தோசை எடுத்துட்டு வரேன். மல்லியின் குரல் கேட்டது. இந்த வீட்டின் எஜமானி யார்? மல்லியின் குரலில் இருந்த முதலாளி பாவனை மீராவை இப்படி நினைக்க வைத்தது. மகராசி நீங்க இருக்கிறதுனால நினைச்ச நேரம் நான்கு வாய் சோறு தின்ன முடியுது. தோட்டக்காரன் பேசிய ஓசையில் இவளுக்கு நேர் மேலே இருந்த மரத்தடியில் அவன் அமர்ந்திருப்பது தெரிந்தது. உங்கள மாதிரி வேலைக்காரங்களாலதான் எங்கள மாதிரி முதலாளிகள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மறுப்போமா சுப்பு? மல்லி சொல்ல மீரா துணுக்குற்றாள். முதலாளியுடன் தன்னையும் இணை கூட்டிக் கொள்ளும் இவள் இங்கே சமையல்காரி இல்லையா? உங்கள் அருமை இங்கு யாருக்குமா தெரியுது? அப்படி யாருக்கும் தெரிய வேண்டாம் சுப்பு. நான் உண்டு என் வேலை உண்டு என்று இப்படியே இந்த வீட்டில் ஒரு மூலையில் இருந்துவிட்டு போகிறேன் என்று மல்லியின் குரல் கரகரத்தது. ஐயோ அழாதீங்கம்மா, நீங்கெல்லாம் கண்ணீர் விட்டா இந்த பூமி தாங்காது. மீராவிற்கு இவர்கள் பேச்சில் தலையை பிச்சு கொள்ளலாம் போல இருந்தது. இங்கே என்ன நடக்கிறது? இரண்டாவதாக வந்தவங்க எப்படி இருக்காங்கம்மா? சுப்பு கேட்க காதுகளை கூர்மையாக்கினாள் மீரா. என்னத்த சொல்றது, மூத்தவங்கள தேவலையாக்கிடுவாங்க போல. இவங்களும் அடிக்கடி கத்துறாங்க போலயே. இன்னைக்கு காலையில கூட சத்தம் வெளியே வர கேட்டது. ஆமாம் சுப்பு, மூத்தவளுக்கு தங்கச்சி தானே இவங்க. அதே வியாதி இவங்க கிட்டையும் இருக்குமில்ல. இரண்டு பேருக்கும் இடையில் நான் தான் கிடந்து அல்லாடுறேன். மூத்தவங்கள ஐயா ரூம்குள்ளே பூட்டி வைத்திருந்தார். இவங்கள வெளியில விட்டிருக்காப்புல தெரியுது. இவங்களையும் உள்ளே பூட்டி வைப்பாரு. ஆனா அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகணும். சரி, நீ சீக்கிரம் சாப்பிட்டு தோட்டத்தை பாரு. நான் போய் மதியான வேலையை கவனிக்கிறேன். மல்லி நடந்து செல்லும் ஓசையின் பின்னே தோட்டக்காரனும் எழுந்து செல்லும் அரவம் கேட்டது. மீரா அப்படியே அமர்ந்து இருந்தாள். பந்து விளையாடி முடித்த குழந்தை தாயின் மடி தேடி ஏறி முடங்கிக் கொள்ள அவனை அணைத்தபடி அப்படியே அமர்ந்திருந்தாள் மீரா. சுற்றுப்புறம் இருளத் துவங்குவதை அவள் உணரவில்லை. சிறிது சிறிதாக சூழலின் குளிர் அதிகரிக்க மெல்ல தன்னிலைக்குத் திரும்பியபோது நன்றாகவே இருட்டியிருந்தது. மேலே மீரா என்ற ஹரியின் அழைப்புக் குரல் கேட்க திடுக்கிட்டு அண்ணாந்தாள். ஈசன் அவள் மடியில் கதகதப்பாக பத்திரமாக உறங்கிக் கொண்டிருக்க இங்கே இருக்கிறேன் என சொல்ல வாய் திறந்தவளுக்கு குளிரில் வாய் குளறியது. கை கால்களும் அதே போல் மரத்திருக்க கண்டவள் குழந்தையை பத்திரமாக தன்னோடு அணைத்துக் கொண்டு மெல்ல அசைந்து எழ முயன்றாள். என்ற சீறல் போல கேட்க திரும்பிப் பார்த்தவள் அதிர்ந்தாள். பெரிய பாம்பு ஒன்று படம் எடுத்தபடி நின்று கொண்டிருந்தது. இருளில் அதன் கண்கள் ஒளிர்ந்தன. எழ எண்ணியவள் அப்படியே அசையாமல் உட்கார்ந்துவிட பாம்பும் அப்படியே இருந்தது. நாங்கள் இங்கு இருப்பதை ஹரிக்கு ஹரிக்கு தெரிவித்தாக வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்து கையில் தட்டுப்பட்ட சிறு கல் ஒன்றை அதிக உடை உடலையசைக்காமல் மேலே தூக்கி எறிந்தாள். அடுத்த இரண்டாவது நிமிடம் மேலிருந்து டார்ச் ஒளி இவள் மேல் பட்டது. மீரா என்று ஹரியின் பதட்டக் குரல். இங்கே பாம்பு இருக்கிறது. உதட்டை மட்டும் அசைத்து குரல் கொடுத்தாள். அசையாதே, அப்படியே இரு எச்சரித்தவன் பூமியில் அதிக அசங்கல் இன்றி கீழ் இறங்குவது தெரிந்தது. கையில் பெரிய குச்சியுடன் வந்தவன் இவள் அருகில் வந்ததும் பாம்பின் முன் குச்சியை நீட்டி ஒரு லயத்துடன் ஆட்ட பாம்பு குச்சியில் சுழன்று கொண்டது. அப்படியே தூக்கி பள்ளத்திற்குள் விட்டெறிந்தான். இப்போதுதான் சீராக மூச்சுக்களை விட்ட மீராவை இறுக்கி அணைத்தான் ஹரி. ஏன் இப்படி பண்ணினாய்? பிதற்றினான். இவ்வளவு நேரமும் குளிருக்குள் கிடந்தவளுக்கு அவனது உடல் கதகதப்பு இதமாக இருக்க வாகாக அவன் கைகளுக்குள் அமிழ்த்தவளின் கண்கள் அவன் பின்புறம் பார்த்து திடுக்கிட்டன. பாதி சரிவில் மல்லி நின்றிருந்தாள். அவள் கண்களில் சற்று முன் பார்த்த நாகத்தின் பளபளப்பு. தம்பி எப்படி இருக்கிறான்? அவள் மடியில் இருந்த பிள்ளையை தூக்கி அணைத்து கொண்டான். குழந்தை சிணுங்கி பின் தூக்கத்தை தொடர்ந்தான். ஹரியின் கைகளில் பலத்தில் மெல்ல மேலேறினாள். இவ்வளவு நேரமாக இங்கேயே உட்கார்ந்திருந்தாய் என்பது போல பார்த்தன மல்லியின் விழிகள். அந்த பார்வையும் சூழின் குளிரும் ஏதோ செய்ய மீரா கண்கள் சொருகு மயக்கத்திற்கு போகத் துவங்கின. கைகளுக்குள் இருந்த அவள் சரிவதை உணர்ந்த ஹரி குழந்தையை மல்லியிடம் கொடுத்துவிட்டு அவளை தாங்கி பிடித்து தூக்கிக் கொண்டு வீட்டிற்குள் போனான் ஹரி. விறகு கணப்பின் முன் சோபாவில் அவளை படுக்க வைத்தவன் பரபரவென்று கை கால்களை தேய்த்து விட துவங்கினான். நான் ஹெல்ப் பண்ணவா என்று மல்லி அருகே வர, வேண்டாம், நீ குழந்தையை பார்த்துக்கொள். பரபரப்பும் தவிப்புமாக மீராவை தன் மடியில் போட்டுக்கொண்டு கைகள் கால்கள் என தேய்த்து விட்டு அவள் உடம்பில் இயல்பான சூடு வரும் வரை பார்த்திருந்தான்.
மீரா இயல்பாகத் தூங்க ஆரம்பிக்கவும் அவளைக் கைகளில் ஏந்திக் கொண்டு போய் படுக்கை அறையில் படுக்க வைத்தான் ஹரி. தாயின் உடல் சூட்டிற்குள் கதகதப்பாக இருந்ததினாலோ என்னவோ தம்பி எந்த இடையூறுமற்று தூக்கத்தைத் தொடர்ந்திருந்தான். அவர்கள் இருவர் அருகிலும் உட்கார்ந்து இரவு வெகுநேரம் வரை அவர்களைப் பார்த்தபடியே இருந்தான் ஹரி. மறுநாள் காலை கண் விழித்ததும் அறைக்குள் இருந்த ஹரியை வியப்பாகப் பார்த்தாள் மீரா. சில நாட்களாகவே அவள் தூங்கி எழும்போதே அவன் இருக்க மாட்டான். இன்றோ கண் விழித்ததுமே முன்னால் நிற்பவனைப் பார்த்தவுடனேயே ஏதோ ஒரு வகை சொல்லத் தெரியாத உற்சாகம் அவளுள் வந்து நிரம்பிக் கொண்டது. இப்போது உடம்பு எப்படியிருக்கிறது? பரவாயில்லை, நன்றாகிவிட்டது என்றபடி எழுந்து அமர்ந்தவளின் தோள்களைப் பற்றினான் ஹரி. எதற்காக அந்த பள்ளத்திற்குள் போய் உட்கார்ந்து கொண்டாய்? கண்கள் கூர்மையான கத்தியாய் அவளைக் குத்தியது. தம்பி பந்தை கீழே போட்டுவிட்டான். அதை எடுப்பதற்காக இரண்டு பேரும் இறங்கினோம். அப்படியே அங்கேயே விளையாண்டு கொண்டிருந்ததில் நேரம் போய்விட்டது என்றாள். என்னை நம்பச் சொல்கிறாயா? இந்த குளிர் பிரதேசத்தில் இருட்டும் வரை யாராவது அப்படி பள்ளத்திற்குள் போய் உட்கார்ந்து கொண்டிருப்பார்களா? குற்றவாளி போல நிறுத்தி வைத்து அவன் கேள்விகள் கேட்டதில் மீராவிற்கு கோபம் வந்தது. நடந்தது இதுதான். இதனை நீங்கள் நம்ப வேண்டுமென்று எனக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. மீராவின் உயர்ந்த குரலில் தம்பி விழித்துக் கொண்டு சிணுங்க, பிள்ளையைப் பார் என்பது போல ஜாடை காட்டிவிட்டு பாத்ரூமிற்குள் நுழைந்து கொண்டாள். குளித்து முடித்து வந்தபோது ஹரியும் ஈசனும் டைனிங் டேபிளில் சாப்பிட அமர்ந்திருந்தனர். இருவருக்கும் தோசை கொண்டு வந்து வைத்துக் கொண்டிருந்தாள் மல்லி. தம்பிக்கு மென்மையான குட்டி தோசைகள், ஹரிக்கு மொறுமொறுப்பான பெரிய தோசைகள் பார்த்து பார்த்து தயாரித்திருந்த விதம் தெரிந்தது. அவர்கள் இருவரின் தட்டை நோட்டமிட்டபடி தானும் உண்ண அமர்ந்தாள் மீரா. எனக்கு ஒரு முட்டை தோசை போட்டு கொண்டு வாங்க என்று உயர்ந்த குரலில் அடுப்படியை பார்த்து ஏவினாள். ஹரி முகம் மாற இவள் பக்கம் குனிந்தான். எதற்கு இவ்வளவு அதிகாரம் என்று பற்களை கடித்தான். தோசைதானே கேட்டேன். கேட்பதிலும் ஒரு முறை இருக்கிறது. நான் முறையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறேன். முறை தராதரமெல்லாம் உங்களுக்குத்தான் தெரியவில்லை. வீட்டுப் பணியாளை வைத்துக்கொண்டு. அவன் தன்னை அடக்கியது கோபத்தை தர மீராவும் பதிலுக்கு பதில் பேசினாள். இரவு நேரத்தில் குழந்தையை தூக்கிக் கொண்டு குழிக்குள் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தவள்தானே நீ? எனக்கு முறையைப் பற்றி வகுப்பெடுக்கிறாயா? நானாக அப்படி உட்கார்ந்து கொள்ளாவிட்டாலும் நீங்களாகவே பிடித்து தள்ளிவிட மாட்டீர்களா? உங்கள் புத்தி தெரியாதா? ஏய், என்ன பேச்சு ஒரு மாதிரியாய் இருக்கிறது?
இல்லை. இப்போதுதான் சரியாக இருக்கிறது. இருவரும் மாறி மாறி வாய்ச்சண்டையிட்டுக் கொள்ள, தம்பி உதட்டைப் பிதுக்கியபடி மெல்ல அழுகையை ஆரம்பித்தான். ஹரி சட்டென எழுந்து குழந்தையைத் தூக்கிக் கொண்டு, இந்தப் பிள்ளையைப் பற்றிய எண்ணம் கூட உன்னிடம் இல்லை வெறுப்பாக சொல்லிவிட்டு குழந்தையோடு வெளியே போய் விட்டான். மீரா ஓரக்கண்களால் அடுப்படிக்குள் பார்க்க, அவள் எதிர்பார்த்தது போன்றே வாசலில் இருந்து உள்ளே நகர்ந்தாள் மல்லி. ஆறிக்கிடந்த தோசையை யோசனையுடன் பிய்த்தபடி இருந்த போது அவள் போன் ஒலித்தது. ஹே சாரு, என்னடி உனக்கு என் ஞாபகம் எல்லாம் இருக்கிறதா? போனில் உற்சாகத்துடன் தனது கல்லூரி தோழியிடம் பேசினாள் மீரா. உதை வாங்கப் போகிறாய். நான் உன்னிடம் கேட்க வேண்டிய கேள்வி இது. உன் கல்யாணத்திற்குக் கூட எனக்கு சொல்லவில்லை தானே நீ? அது ஒரு அவசரத்தில் நடந்துவிட்டதுடி. அவசரமோ ஆத்திரமோ நம்ம ஹரி நினைத்ததை சாதித்து விட்டார். மீராவினுள் எதுவோ உடைந்தது. எதை சொல்கிறாய்? உங்கள் காதலை. நிச்சயம் நாங்கள் கல்யாணம் செய்து கொள்வோம் என்று எங்களிடம் சவால் போலவே விட்டிருந்தார் தெரியுமா? இப்போது சாதித்து விட்டார். சரிதானே? ம், அப்படித்தான் சாரு. எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறது. பிறகு கூப்பிடுறேன். மீரா நைந்த மனதுடன் போனை கட் செய்தாள்.